வணக்கம். அமிர்தம் பதிப்பகம் வழங்கும் கவிதை நேரம். கவிதைகள் சாதாரணமாக சொற்களை கோர்வையாக்கி நம்ம வார்த்தைகளாக பேசுவோம். அதே சொற்களை கொஞ்சம் அழகாக்கும் போது வர்றதுதான் கவிதை. கவிதைகள்னு சொல்ல போனோம்னா கவிஞர்களின் உணவு, நிலாவின் நெருங்கிய தோழி, மௌனங்களின் மொழிபெயர்ப்பு, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு சாதாரண சின்ன விஷயத்தை கூட அழகூட்டவும் மெருகூட்டவும் நிச்சயமா கவிதையால மட்டும்தான் முடியும். கவிதைகளை நிறைய சிறப்பு இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை தன்னுள் அடக்கி ஒரு 2 வரி 3 வரிகள்ல அர்த்தத்தை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிரும். அதுதான் கவிதையோடைய சிறப்பு அம்சம்னு சொல்லலாம். இவ்வளோ சிறப்புகள் இருக்கிற கவிதையை எழுதுறது ஒரு தவம்னா அதை வாசிக்கிறது மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போற கவிதை பெற்றோர்களை பற்றியது. அதாவது நம்ம அம்மா அப்பாவை பற்றின ஒரு கவிதை. வலிக்காத வார்த்தைகளை தேடும் முயற்சியில் சலிக்காமல் நானும் சலித்தெடுத்த எழுத்துக்களில் காகிதம் கசங்கி போகாமலும் கற்பனை கலைந்து போகாமலும் மயிலிறகில் மை தடவி ஆரம்பித்தேன் பெற்றோர்களுக்கான ஒரு பாய் எழுத. வலிக்காத வார்த்தைகளை தேடும் முயற்சியில் சலிக்காமல் நானும் சலித்தெடுத்த எழுத்துக்களில் காகிதம் கசங்கி போகாமலும் கற்பனை கலைந்து போகாமலும் மயிலிறகில் மை தடவி ஆரம்பித்தேன் பெற்றோர்களுக்கான ஒரு பாய் எழுத. நகைத்த எழுத்துக்கள் நல்லறிவு போதிக்க தெளிந்தது சிந்தை. நகைத்த எழுத்துக்கள் நல்லறிவு போதிக்க தெளிந்தது சிந்தை. சிரம் தாழ்த்தி தலை வணங்குதலே உங்களுக்கு நான் தரும் சிறந்த கவிதை. சிரம் தாழ்த்தி தலை வணங்குதலே உங்களுக்கு நான் தரும் சிறந்த கவிதை. சிரம் தாழ்த்தி தலை வணங்குதலை விட ஒரு சிறந்த கவிதையை நம்ம கொடுத்துட முடியுமா என்ன நம்ம பெற்றோர்களுக்கு? என்னதான் பக்கம் பக்கமா கவிதை எழுதினாலும் வார்த்தைகளை சலித்தெடுத்து மயிலிறகுல மை தடவி காகிதம் கசங்கி போகாமலும் கற்பனை கலைந்து போகாமலும் பல விஷயங்களை அழகாக்கி நம்ம அவங்கள பத்தின ஒரு கவிதை எழுதினாலும் அதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பே இல்லை. நாம சிரம் தாழ்த்தி அவர்களை தலை வணங்குதலே நாம அவங்களுக்கு தர ஒரு சிறந்த கவிதை அப்படின்னு இந்த கவிதையில சொல்லப்பட்டிருக்கு. உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. அஸ்வினி வேலாயுதம்.